நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்தே காமிச்சிருக்காங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். கறவை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. அதனால் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு கொம்பு டைப் மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, இரண்டாவது ஈத்து மாடு. போட்டிருக்கிற கன்று இரண்டாவது கன்றுங்க. அழகிய ஜெர்சி காளை கன்று ஈன்றுக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு நாற்பது நாட்கள் ஆகுது. தற்போது இரண்டு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த கறவையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு நேரம் சேர்ந்து பத்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. நல்லா அடைச்ச முறையில் நல்லா கறவை திறன் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து போனால் கால் அணைக்க தேவையில்லைங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஜெர்சி காளை கன்று தாங்க. கறவை வீடியோவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுருக்கமாக அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. ஒரு ஆறு நிமிட முழுமையான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு தேவைன்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த முழுமையான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் இறந்த நேரமும் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவாக இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கன்று மாடு வேணும், ஒரு ஒன்பது பத்து லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சு ஐந்து கறக்கிற மாதிரி வேணும், காரி சைடில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.